டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா PG TRB Physics முதுநிலை ஆசிரியர் தேர்வு இயற்பியல் பாடம் வந்து பார்க்க போகிறோம். இந்த இயற்பியல் பாடத்தில் நம்ம என்னெல்லாம் படிக்கணும், எப்படி நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம், அதே மாதிரி மெட்டீரியல் வந்து எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம், டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக இந்த வீடியோ தொகுப்பு இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து எந்தளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்குமே நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வந்து பார்த்துடலாம். சிலபஸில் வந்து இப்போ வந்து மாற்றம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. அந்த நியூஸ் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மாற வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா யூனிக்காக வந்து இருக்கணும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எந்தெந்த யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஸோ இப்போ அந்த சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சில யூனிட்டை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யூனிட் ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vector fields and matrix theory, இது வந்து யூனிட் ஒன்று. இதிலிருந்து நம்ம முக்கியமானது மட்டும் படித்தா போதும், ஈஸியாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து முக்கியமான ஒரு யூனிட்டாக வந்து கருதப்படுது. இந்த யூனிட்டில் வந்து கூடுதல் தகவல் சேர்க்கப்படும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து யூனிட் ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா probability and theory of errors, இதுவுமே வந்திருக்கு. இந்த ப்ராபபிலிட்டி தியரி ஆஃப் எரர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ முக்கியம் இல்லை, பட்டு லிட்டில் பிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இமேஜினேஷன்ஸ் அண்டு ஸ்டடி வெல்ஸ் வந்து இருக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். இந்த கிளாசிக்கல் மெக்கானிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு பேசிக்கிலிருந்தே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து அமையணும். அதுதான் வந்து கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். இதில் வந்து ஒரு சில யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும், அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்ஸ். இந்த ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்கை பொறுத்த மட்டும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி யூனிட்லாம் வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த யூனிட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து அலாட் ஆகும். ஈஸியாக வந்து நம்மளால் வந்து படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் மைண்ட் செட்டோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த யூனிட்லேருந்து அதிகமான வினாக்கள் கேட்கப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கொஸ்டின் ப்ரிப்பரேஷன் அண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ஸ்டடியுமே இருக்கணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நமக்கு தான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியை பொறுத்த மட்டும் வந்து படிக்கக்கூடிய எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு கை கொடுக்கும். அதனால் இதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி. ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி ஃபிசிக்ஸ் அண்டு கெமிஸ்ட்ரி இந்த ரெண்டு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து ஒரு அடிப்படையானது, மூலதனமானது. இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பிலிருந்து அதிகமான வினாக்கள் கேட்கப்படும். அதனால் இதையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஸோ அப்படின்னா தான் வந்து ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஏழு வந்து solid state solid state physics. இந்த சாலிட் ஸ்டேட் ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து அடிப்படையாக இருக்கும். அந்த அடிப்படையான தகவல் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ். இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்புறம் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்ஸ், அதே மாதிரி vector fields and matrix theory, இந்த நாலு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நோட் பண்ணி படிங்க. ஓகேவா? அப்போது குவாண்டம் மெக்கானிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஸ்டின்ஸ் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ஸ்டடியுமே இருக்கணும். அப்போனா தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போக முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியர் ஃபிசிக்ஸ். நியூக்ளியர் ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக வந்து காணப்படுது. இதில் இருந்துமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து படித்து பயன்பெற்று கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ். டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ஓவர் கம் பண்ணி படிக்க முடியும். அதே மாதிரி நான் சொன்ன டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை வந்து கவர் ஆகக்கூடியது. இப்போ எந்தெந்த யூனிட்லாம் வந்து நம்ம நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vector fields and matrix theory, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஈக்குவேஷன் தியரி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அது எல்லாத்தையுமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் அப்படிங்கும்போது வந்து இந்த மெக்கானிக்ஸ் மெக்கானிக்ஸ் நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி இதுவுமே வந்து மிக மிக முக்கியமானது. இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்பெக்ட்ரோஸ்கோபி இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் இதை வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டில் ஒரு ஆறு யூனிட் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. அது எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு யூனிட் படிக்கும் அப்படின்னா அந்த யூனிட்டை படித்து முடிச்சுட்டு அந்த யூனிட்லேருந்து நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது தான் வந்து ஈஸியாக நம்மளால் வந்து நல்லா மார்க்கு கெயின் பண்ண முடியும். ஓகேவா? இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எப்படி டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்லேருந்து நம்ம டெஸ்ட்டு எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்லேருந்து ஃபஸ்ட்டு மெட்டீரியல் கொடுப்போம். மெட்டீரியல் கொடுத்ததுக்கு அப்புறமா டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக தான் அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் டெஸ்ட் பேஜில் டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு plus one plus two book வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம படிக்க போகிறது எக்ஸாம் அப்ரோச் பண்ண போகிறது எல்லாமே வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷன் தான். ஓகேவா? முதுநிலை ஆசிரியர் தேர்வு இயற்பியல் பாடம் தான் வந்து அப்ரோச் பண்ண போகிறோம். அப்படி இருந்தாலும் கூட நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா plus one plus two book வந்து ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி லெவலுக்கு வந்து நிகரானது. ப்ளஸ் டூ புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. அப்போ ரெண்டையுமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அடிப்படை தகவல் எல்லாமே வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு வந்து நல்லா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்தடுத்து படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் ப்ளஸ் ஒன் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல் உலகத்தின் தன்மையும் அதே மாதிரி அளவீட்டியலும் வந்து இருக்குது. அதே மாதிரி இயக்க விதிகள்னால் என்ன, இயக்கவியல்னா என்ன, இயக்கவியல் இயக்க விதிகள் ரெண்டுனா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை ஆற்றல் மற்றும் திறன் அப்படின்னா என்ன, துகள்களான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம் இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஈர்ப்பியல்னா என்ன, பருப்பொருட்களின் தன்மைகள்னா என்ன, வெப்ப இயக்கவியலும், அதாவது வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் வெப்ப இயக்கவியலும்னா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாயுக்களின் அளவியற் கொள்கை, அலைவுகள், அலைகள், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப் எக்ஸாம் வரைக்குமே வந்து நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா plus one book plus two book வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா plus two book. Plus two book வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பிஜிக்கு வந்து நிகரானது, போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு வந்து நிகரானது. இதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நிலை மின்னியல்னா என்ன, மின்னோட்டவியல்னா என்ன, காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படின்னா என்ன. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டம்னா என்ன, அதே மாதிரி மின்காந்த அலைகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்ஸுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கதிர் ஒளியியல்னா என்ன, அலை ஒளியியல்னா என்ன, கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருட்களின் இருமை பண்புனா என்ன, அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல்னா என்ன, எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படின்னா என்ன, இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள். ஸோ அண்மை கால வளர்ச்சிகள் அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைமில், கொரோனா டைமில், லாக்டவுன் டைமில் என்னென்ன ஃபிசிக்ஸை பற்றி என்னென்ன அப்டேட்லாம் வந்து வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோபல் பரிசு பெற்றவர்கள் அவர்களுடைய பெயர்கள், அவங்க என்னத்தை என்னத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப் டு எக்ஸாம் வரைக்குமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஈக்குவேஷன், தியரி, சம்ஸு இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ இது அடிப்படையில் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. ஸோ அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து எப்படி மெட்டீரியல் இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதுவுமே வந்து இப்போ சிலபஸ் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது. மேபி சிலபஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே இஷ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜை வந்து ஆன்லைனில் குயிஸ் ஆப்ஷனில் டெலிகிராம் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து கான்டெக்ட் பண்ணுறோம். அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட ஃப்ரீ டைமில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போனாலும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. மெயின் பேப்பரில் வந்து அதிகமாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் தமிழ் தகுதி தேர்வு வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாதீங்க, ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படட்டும். நம்முடைய சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.